வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் பன்னிரண்டாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு சமத்துவ வாழ்வு. பொன் பணம் என்கின்ற புகை போன்ற திரை மறைவில், பொன் பணம் என்கின்ற புகை போன்ற திரை மறைவில், பொருளாதாரம் என்ற பொக்கியம் உள்ளவரை, பொருளாதாரம் என்ற பொக்கியம் உள்ளவரை, என் பொருள் உன் பொருள் என்ற கற்பனை ஒழியா, என் பொருள் உன் பொருள் என்ற கற்பனை ஒழியா, எவ்விதத்தும் சமத்துவ வாழ்வு ஏற்படாது ஆய்ந்தறிவீர். எவ்விதத்தும் சமத்துவ வாழ்வு ஏற்படாது ஆய்ந்தறிவீர்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி எட்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. சமத்துவ வாழ்வு. பொன் பணம் என்கின்ற புகை போன்ற திரைமறைவில் பொருளாதாரம் என்ற பொக்கியம் உள்ளவரை என் பொருள் உன் பொருள் என்ற கற்பனை ஒழியா எவ்விதத்தும் சமத்துவ வாழ்வு ஏற்படாது ஆய்ந்தறிவீர் அப்படிங்கிறாங்க குரு. ஏன்னா மனித குலத்தோட அறிவு நாளுக்கு நாள் சிறந்து வருதுங்க. இப்போ இன்னைக்கு அதில் சீர்திருத்தம் தான் நமக்கு தேவை. சமுதாயம் நல்லா இருக்கணும்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ஒரு பொதுவான பண்பாட்டை உருவாக்கணும். அது வந்து வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலக சமுதாய வாழ்க்கை நெறியாக ஒரு பதினாலு திட்டங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த பொருளாதாரமும் நமக்கு குடும்பம்னு ஒன்று இருந்தால் தான் கடமை செய்ய முடியும். இது ரெண்டு நாளாக தான் குடும்பத்தோடு இணைஞ்சிருப்போம். அதே மாதிரி இந்த சமுதாயத்தோடையும் நம்ம இணைஞ்சிருப்போம். பொருளாதாரத்தினால, தொழில்னால, கல்வினால், ஆட்சினால் ஒன்றா சேர்ந்துருப்போம். அந்த குடும்பம், அந்த கூட்டுறவு வாழ்க்கை வட்டத்துக்கு சமுதாயம் அப்படின்னு பேர். ஆனால் இவன் இந்த தான் தனது குடும்பம் அப்படின்னு ஒரு ஆசையில் அவங்க குடும்பத்துக்கு மட்டுமா சொத்து சேர்க்குறாங்க, பல தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கிறது தான் அதிக ஆசை. அவங்களுக்கே தெரியலை நம்ம எவ்வளவு பொன் பணம் சேர்த்து வச்சா நம்மளோட மனம் நிறைவடையும் அப்படிங்கிறது. நாளுக்கு நாள் ஆசை அவங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா தனி மனிதனால் அவங்களோட உழைப்புனால சமுதாயம் நல்லா இருக்குது. சமுதாயம் நல்லா இருந்தால் தான் தனி மனிதனும் காக்கப்படுகிறான். அப்போ சமுதாயத்தோட மேன்மை வந்து தனி மனிதனோட வாழ்க்கைக்கு இன்பமாக இருக்கிறதுனால எல்லாருமே நம்ம சமுதாய மேன்மைக்காக நலத்திற்காக பாடுபடணுங்க. ஏன்னா வாழ்க்கைனா என்னங்க, நம்ம பிறந்துட்டோம், இறப்பதற்கும் நடுவில் இடைப்பட்ட நிலை தானே. அப்போ அவங்க வாழக்கூடிய முறையை பொறுத்து தான் அவங்களையும் பாதுகாத்துக்கலாம், சமுதாயத்துக்கும் நல்லது செய்ய முடியும். தீமதுமே தீமையுமே செய்யலாம், தனக்கோ பிறருக்கோ செய்யலாம். ஆனால் எப்படி வேணும்னாலும் வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நினச்சா அது அர்த்தமுள்ள வாழ்க்கை இல்லைங்க. இயற்கையில் மனிதனை தவிர பாருங்கள் எல்லா உயிரினங்களும் முறையாக வாழுது. மனிதன் ஒரு சாதாரண ஜீவனாக வாழ்ந்து மடியக்கூடாது. அப்படி வாழ்ந்தா இருட்டில் வாழ்வதற்கு ஒப்பாகும் அப்படிங்கிறாங்க குரு. இருட்டை நீக்க என்ன பண்ணணும்? விளக்கை ஏற்றணும். அதே போல் இந்த அறியாமை, மனிதனிடம் இருக்கக்கூடிய அறியாமை எனும் இருளை நீக்க அவன் ஞானம் பெறுவது தாங்க வெளிச்சத்தை கொடுக்கும். ஏன்னா எப்படி வேண்டுமானாலும் மனிதன் வாழ முடியாது, ஒரு ஒழுக்க வாழ்வு வாழணும். அதைத்தான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் வாழ்க்கை நெறியாக கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தேவையில்லை, உலக மக்கள் அனைவருக்குமே பொதுவானதாக இருப்பதனால உலக சமுதாய வாழ்க்கை நெறி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது மகரிஷியோட மகானோட சிந்தனையில் உதிச்சது தான் இந்த பதினாலு வகையான வாழ்க்கை நல திட்டம். அதில் சொல்கிறாங்க, போரில்லாத நல் உலகம் வேணும், பொருள் துறையில் சமநீதி வேணும், நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கு ஓர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழி வாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழி வாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர் கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை வழிபடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு திட்டத்தை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்கலாம் பின்னாடி. சிந்தனையில் உயர்ந்த மக்கள் அவங்க அறிவோட தெளிவுனால அவங்க ஒரு செயல் செஞ்சால் ஒரு நல்ல துணிவோடு செய்யணும், சமுதாய நல நோக்கம்தான் அவங்கக்கிட்ட இருக்கணும், அதில் உறுதியாக நிற்கணுங்க. அப்போ தான் மனித இன பண்பாட்டை அவ்வப்போது அவங்க முடிஞ்ச வரை திருத்தி கொண்டே வரணும். ஏன்னா அந்த மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், செத்து போகிறான். வாழ்கிற காலத்தில் இந்த மண்ணிலேயே நடந்து ஓடி விளையாண்டு படுத்து இருக்கிறதுனால அதில் விளையிற பொருட்களை சாப்பிட்றதுனாலேயே அவன் மண்ணிலே வேற இறந்தும் போகிறான். வாழும் காலத்தில் பூமியிலே இருக்கிறதுனால இந்த பெரிய உலகம்தான் எல்லாருக்குமே சொந்தங்கிறத மறந்துட்டு தனக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு அவன் அறிவில் ஒரு குறுகி நிற்கிறான். ஒரு மயக்க நிலை தானே இது. இந்த பூமி என்னோடது, இது என்னோட இடம், என் வீடு. இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ராக்கெட்டில் போகிற மாதிரி ராக்கெட்டில் போகிற மாதிரி நம்ம நினச்சிப்போம் கற்பனையில். இப்போ மேலே போகிறீங்க, மேலே மேலே போக போக கீழே பூமியை பார்த்தா என்ன, அது ஒரு சின்ன கோலமாக தெரியும், வடிவமாக. மரங்கள்லாம் அப்படியே பச்சையாக தெரியும், தண்ணியெல்லாம் கடல் நீரெல்லாம் பார்த்திங்கன்னா ஊதா கலராக தெரியும். இன்னும் கொஞ்சம் மேலே போக போக சந்திரன் சூரியன் எல்லாம் தாண்டி அப்படியே போகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கங்க. போகிறீங்க, அப்போ பூமி நம்மளை விட்டு தூரமாக போயிட்டே இருக்குது. இப்போ மில்கி வே கேலக்ஸி பால்வெளி மண்டலமெல்லாம் போயிட்டீங்க, அதுக்குள்ளே கோடான கோடி நட்சத்திரங்கள்லாம் தெரியுது, மற்ற கோள்கள்லாம் தெரியுது. அதெல்லாம் தாண்டி மேலே போனீங்கன்னா இப்போ பூமியை திரும்பி பாருங்கள், சின்ன புள்ளியாக கூட தூசி மாதிரி கூட தெரியாது, நம்ம எங்கே இருக்கோம்னே தெரியாது, மேலே போயிருப்போம். அந்த பூமி யாரோடதுங்க? அதை படைத்தவன் இறைவன் தானே. நாமெல்லாம் அதை செஞ்சோம், அது இறைவனுடையது. அவர் தான் எல்லாத்தையுமே செஞ்சார். அப்போ நாம் பூமியில் பெரிய புள்ளி பெரும்புள்ளின்னு பேசிக்கிறோம், அது ஒன்றுமே இல்லையேங்க. அவ்வளோ பெரிய சக்தி நம்மளை படைச்சி காத்துக்கிட்டும் வருது. இதை உணர்ந்தால் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எதுவுமே வராதுங்க. இதை செய்வது எல்லாம் மனிதனோட மனசு தான், அறிவு குறைபாடு தான். அப்போ இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு இதனால தான் வேரூன்றி விட்டது பார்த்திங்கன்னா இந்த பூமியில். ஏன்னா பொருளாதாரத்தை எதுங்க தீர்மானிக்குது? இயற்கையில் அருள் கொடை அருள் செயல் நிறைய இருக்குது. அதை மனிதன் புரிஞ்சுக்கல. அப்போ அந்த மனித உணர்வுக்கும் ஒரு மனிதனோட அந்த இசைவும் வேறுபாடும் தான் பொருளாதாரத்தை தீர்மானிக்குது. பணம் மட்டும்தான் தீர்மானிக்குது. சில பேர் பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்கள, அது ஒரு போலி நம்பிக்கை தாங்க. ஏன்னா உண்மையில் உழைப்பின் ஊதியமே பணம். அதை நல்லா உணரணும். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை உணரணும், அதை நல்லா பாதுகாத்து வரணும். மனித மனசு செய்கிற மாயை அறிவு குறைபாடு, இதுதான் பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கும் ஒரு முக்கியமான காரணமே. இதை நம்ம நல்லா உணர்ந்துக்கணும். பேராசை, சுயநலம், அந்த பொருள் மேலே அதிக பற்று, தான் தனது பொருள், தன் குடும்பம், தனக்கு மட்டும்தான் எல்லாமே வேணும் அப்படின்ற ஒரு எல்லை கட்டிய குறுகிய மனப்பான்மையினால தாங்க நிறைய வந்துருச்சு. நிறைய அது சித்தாந்தமாகட்டும், சைனிசம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய மதங்கள் எல்லாமே இதனாலேயே யா அவங்கவுங்க ஒரு குறிப்பிட்ட குறுகிய மக்களை எடுத்துக்கிறாங்க, அவங்கவுங்க ஒன்று ஒன்று போதனை பண்ணுறாங்க. அது தேவையே இல்லை. மனிதன் ஏன்னா எல்லாருமே ஒன்று தானே, அது இணைஞ்சு தானே பார்க்கணும். அவங்க எல்லாருக்குமே அன்பு இருக்கணும், அவங்களால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற கருணை இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா அந்த அருளாதாரம் தான் பொருளாதாரங்கிற கோட்டைக்கு கடைக்கால், அதுதான் ஃபவுண்டேஷன். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அருள் இல்லாததற்கு எந்த உலகமுமே கிடைக்காது. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஒரே ஒரு நில உலகம்தான் இருக்குது. நாம் எல்லோருமே அதில் தான் பிறந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகை வேறு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ நாம் வாழ்வதற்கு இப்போ இருக்கிற பூமியோட பரப்பை அதிகமாக அதிகம் பண்ணிக்க முடியுமா? இந்த ஒரு பூமி தானே இருக்குது. எல்லோரோட தேவைக்காகவும் அந்த பூமியை நம்ம பங்கிட்டு தானே வாழ வேண்டும்.
அப்போ இதை மாற்றணும். தண்ணீர் இல்லாமல் ஒரு யாராவது வாழ முடியுமா? இருப்பது ஒரு கடல் தானே, ஒரு சூரியன் தானே, ஒரு காற்று தானே நமக்கு மூச்சு கொடுக்குது, மூச்சு காற்று. அப்போ எல்லா உயிரினங்களுக்கும் இது சமமாக தான் கிடைக்குது. இயற்கையோட அருள் கொடை சமமாக கிடைக்கிது. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோங்க, செரிக்கிற அளவுக்கு மேலே நிறைய சாப்பிட முடியுமா? முடியாது இல்லையா? சரி, நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோம், அது ரொம்ப வெயிட்டான ட்ரெஸ்ஸு போட்டால் நம்மளால் தாங்க முடியுமா? முடியலையே. எப்படா இதை கலட்டி வைப்போம்னு இருக்கும். அப்போ ஒருத்தங்க சாகும்போது அவங்க எவ்வளோ தான் சேமித்து வச்சாலும், பணமானாலும் செல்வமானாலும் சரி, அவங்களுக்கு அப்புறம் சந்ததிகளே இல்லைன்னா அது தானாகவே சமுதாயத்துக்கு போயிடுது தானே. இது எல்லாருக்குமே தெரியும் தானே. அப்புறம் எதுக்கு நமக்கு இவ்வளவு பேராசைகள்? பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிக்கணுங்க. விழிப்பு நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் பழக்கத்தின் காரணமாக நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய மாட்டோம். பழக்கம்தான் பார்த்திங்கன்னா, அதில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறதுனால தான் மனசு வெளியிலே வரமாட்டேங்குது. மனசை நல்ல வழிக்கு பழக்கணும், திருப்பணும். அப்போ இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கு இந்த யோசனையே இல்லாமல் பழக்கம் காரணமாக மனிதன் செயல்படுவது ஒரு ஏற்றத்தாழ்வை கொடுக்குது பார்த்திங்கன்னா. அப்போ ரெண்டு விதமான விழிப்பு நிலையில் அவன் வாழணும். ஒரு செயலையோ ஒரு ஆசைகளையோ அவன் மதிப்பீடு போடுவான்ல, அப்போ அவங்களோட அறிவை பயன்படுத்தி கடந்த காலத்தில் அப்போ என்ன நடந்துச்சு, இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன, எதிர்காலத்தில் நாம் இப்படி செஞ்சால் என்ன விளைவுகள் வரும் அப்படின்னு மூன்று திசைகள்லையும் அந்த அவன் வந்து அறிவை செலுத்தி ஆராய்ச்சி பண்ணணும். விழிப்புணர்வில் இருக்கணும். அவன் மனிதன் தானு, சொசைட்டியோட சமுதாயம், நேச்சர் இயற்கை, இவ இதோட பக் இது மூணு இணைந்தது தாங்க தனி மனிதனோட வாழ்க்கை. இந்த முக்கோணத்துக்குள்ளே தான் மனிதன் வந்து வாழ்கிறான். தான் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவன் கான்சன்ட்ரேட் பண்ணுறான். அந்த சமுதாயத்தை இயற்கையும் பற்றி விழிப்புணர்வு அவன்கிட்ட இருக்கிறதில்ல. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஆனால் அப்படி அவன் விழிப்புணர்வு அவனுக்கு இருந்துச்சுன்னா அவனுக்கு சகிப்புத்தன்மை வரும், விட்டு கொடுப்பான், தியாக உணர்வெல்லாம் வரும். இந்த பண்புகள்லாம் அவனுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்திடலாங்க. ஏன்னா வயதில் சின்னவங்க அவங்களோட பொறுப்பை அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ சிந்தனையில் உயர்ந்த மக்கள் தான் அவங்களுக்கு வழிகாட்டி வாழ வைக்கணுங்க. அப்போ தானே அது நல்லாயிருக்கும். ஒரு தனிநபர் க்கு ஒரு இழப்பு வந்தது அல்லது ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சமுதாய முழுவதிலுமே அதை தாக்கும் தான். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உடம்புல ஒரு கட்டி வந்துருச்சுங்க, அதை ஒரு கரெக்டான ப்ராப்பராக அறுவை சிகிச்சை செஞ்சு தானே அதை நீக்கணும். நமக்கு உடம்புக்கு மேலே வந்துருச்சு, அது வேண்டாமேன்னு அதை முரட்டுத்தனமாக அதை நாமளே வந்து பிடுங்கி போட முடியாது. அது மாதிரி இந்த பொருளாதார சிக்கலையும் படிப்படியாக திட்டமிட்டு தீர்க்கணும் பார்த்திங்கன்னா. அப்போ பொருளாதாரத்தில் எல்லாருக்குமே ஒரு சம சமநிலை ஏற்படணும் அப்படின்னா உலகத்தில் இருக்க எல்லா பொருளுமே உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே சொந்தங்கிற நிலை வந்தே ஆகணும். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் என்ன வேணுங்க? சாப்பாடு, தங்கிக்கிறதுக்கு இடம், நல்ல படிக்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க கல்வி, தொழில் செய்ய வாய்ப்பு, இது எல்லாமே வேணும். அது உலகத்தில் நம்ம ஏற சமுதாயத்துக்கு சமுதாயம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் அவங்களோட விளை நிலங்கள் வச்சுருப்பாங்க, விவசாய நிலங்கள், வீடுகள், ஃபேக்ட்ரியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதோட விற்பனையை ஃபஸ்ட்டு தடை செஞ்சுட்டு அங்கங்கே ஒரு சின்ன சின்ன சங்கங்களை தோற்றுவிச்சு அதை கூட்டுறவு முறையில் விவசாயம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. வீடுகளையும் அதை நிர்வாகம் பண்ணணும். ஏன்னா இந்த உடைமையாளருக்கு சிறுக சிறுக நஷ்ட ஈடு கொடுக்கவும் தகுந்த திட்டங்களை கொடுத்துடணும். ஏன்னா அந்த அதை வச்சுருக்காங்கல்ல அந்த பொருளை, அந்த அவங்களுக்கு அந்த ஓனருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு தகுந்த திட்டங்களை தீட்டணும் அப்படிங்கிறாங்க. தொழிற்சாலைகள் எல்லாமே தனி மனிதன் வச்சுருக்காம இந்த கூட்டுறவு முறையில் வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். எல்லா கிராமங்கள்லேயும் கிராம கூட்டுறவு சங்கம் ஒன்று வச்சிடணும். அந்த சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு தேசிய சங்கத்தால் இணைக்கப்படணும். அப்போ வியாபாரத்தில் போட்டி இருக்காது, மோசடி இருக்காது, தரக்குறைவு ஏற்படாமல் இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி தான் விளையிற நிலமாக இருக்கட்டும், வீடுகளாகட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், வியாபாரம் எல்லாத்தையுமே தனி மனிதன் வச்சிருக்காம அதை எடுத்து எதிர்காலத்தில் படிப்படியாக திட்டமிட்டு கூட்டுறவு முறையில் கொண்டு வந்து மக்களோட நிர்வாகத்திற்கு அதை மாற்றி விடணும். அப்படி தொழிலை பகிர்ந்துக்கிட்டு அதை நிரவி விடணுங்க. அதுக்கப்புறம் தேவையற்ற பொருட்களோட உற்பத்தியை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். எது அத்தியாவசியம், எது தேவையோ அந்த பொருட்களை மட்டும் உற்பத்தி அதிகமாக பண்ணணும். மக்களோட வாழ்க்கை நிலையை உயர்த்தி உயர்த்தி விடணும். மக்கள் வந்து பொருட்களை பெருக்கி மக்கள் வாழ் வாழ்க்கைய வாழ்க்கைக்கு வந்து நல்லா வளமாக வாழக்கூடிய செல்வங்கள் இருக்கு இல்லையா, அந்த செல்வங்களையும் அந்த செல்வர்களையும் தொழிற்சாலைகளையும் அதிகரிக்கக்கூடிய திட்டத்தின் மூலம் முதல்ல ஃபஸ்ட்டு நிறைய செய்யணும், பெருக்கணும். எல்லாமே நல்ல முன்னேற்றம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லா தொழில்களையும் சொத்துகளையும் சமுதாயத்துக்கு பொதுவாக மாற்றுற விஷயத்தை நட நடைமுறைக்கு கொண்டு வரணும். எந்த செல்வங்களையும் செல்வத்தையும் தொழிற்சாலைகளையும் பெருக்காமல் அந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. இதை நம்ம உணரணும். ஏன்னா நமக்கு இந்த பொருளாதார கொள்கை வந்து மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவை, அந்த உணவு, உடை, இருப்பிடம், இது அவசியம் அது கொடுக்கணும்.
அதுதான் அதை நிறைவேற்றுறதுக்கு சட்டம், அரசியல் சட்ட அமைப்பு வந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அடிப்படை தேவைகள் நிறைவு செய்யலை ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா அவன் வாழ்க்கையோட குறிக்கோளை அடைய முடியாதுங்க. பாவங்க அவன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ பொருளாதாரத்தில் சமமாக இருந்ததுன்னா அவனுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அவனுக்கு கல்வி கொடுக்கணும், மன அளவிலும் ஆன்ம அளவிலும் அவனை மேன்மைப்படுத்தணும். அப்போ தான் அவன் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். அது ஒவ்வொரு மனிதருக்குமே, பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்குமே அது அவசிய தேவைங்க. இதை நம்ம உணர்ந்தே ஆகணும். நமது நாட்டில் இருக்க தேசிய வளங்கள் எல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டது இல்லையா? இயற்கையோட நல்ல கொடை தானே நமக்கு. நம்மளோடது என்ன, உழைப்பு தான் அது. அதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் பார்த்திங்கன்னா. அப்போ பொருட்களையும் வசதிகளையும் உருவாக்க உருவாக்கும் இல்லையா? உழைப்பு தானே எல்லாத்தையும் உருவாக்குது. அப்போ ஆக்கத்திறனோடு அவன் செயல்படணும். இது இந்த தி இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் சில மிகப்பெரிய மக்களிடம் மட்டுமே குவிந்திருக்கக்கூடிய செல்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே பொது உடைமையாலாம் வந்துருச்சுன்னா மக்கள் மிக சிறப்பாக வாழ முடியும். அப்போ இந்த நிலை மாற வேண்டும். சமத்துவ வாழ்வு தான் நமக்கு மிக சிறந்த மன சமாதானத்தையும் அனைவருக்கும் அளிக்கும். அப்போ சமத்துவ வாழ்வை பெறுவதற்கு உலக சமாதானத்தில் சத் சங்கத்தில் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கூறி, சிந்தனை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.